வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. இந்த வாரம் முழுக்க வெளியான எபிசோடுகளில் ரசிகர்களிடையே அதிக வெறுப்பை சம்பாதித்தது ஹோஸ்டல் வார்டன் தான். ஆரம்பத்தில் வார்டன் மனோன்மணிக்கும் மகேஷுக்கும் என்ன உறவு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள நேயர்கள் அதிக ஆர்வம் காட்டினார்கள். ஆனால் ஆனந்தி வீட்டுக்கு மகேஷை கூட்டிட்டு போய் பெண் கேட்டதிலிருந்து வார்டன் செல்வாக்கு ரசிகர்களிடையே குறைந்து விட்டது. இந்த நிலையில நேற்று எப்படியாவது ஆனந்தியை மகேஷுடன் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போக வார்டன் முயற்சி செய்தார். ஆனால் ஆனந்தி காயத்ரி என் வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு அன்பு வீட்டுக்கு போய்விட்டாள். அதே நேரத்தில் மித்ரா வார்டன் மற்றும் மகேஷ் இருவரும் ஒன்றாக வெளியே போனதை பற்றி பார்வதிக்கு போன் பண்ணி சொல்லிவிடுகிறாள். இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில் வார்டன் புதிதாக ஒரு புடவை கட்டியிருக்கிறார். ஆனந்தி அவரிடம் புடவை நல்லா இருக்கு, நீங்க வாங்கினீங்களா என்று கேட்கிறாள். அதற்கு வார்டன் இல்லை, என் மகன் வாங்கி கொடுத்தான் என்று சொல்கிறார். அதன் பின்னர் மகேஷ் தான் வாங்கி கொடுத்தார் என்று சொல்கிறார். இதனால் ஆனந்திக்கு வார்டன் மற்றும் மகேஷ் மீது சந்தேகம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் மகேஷ் வீட்டில் பார்வதி அவனிடம் ருத்ர தாண்டவம் ஆடுகிறார். அந்த வார்டன் உனக்கு யார் என கோபத்துடன் கேட்கிறார். அதுக்கு மகேஷ் அவங்க எனக்கு அம்மா மாதிரி என்று சொல்கிறார். இதனால பார்வதி பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்தது போல் காட்டப்பட்டிருக்கிறது. விரைவில் வார்டன் மற்றும் மகேஷ் பற்றிய பிளாஷ்பேக் காட்சிகளை எதிர்பார்க்கலாம். சோ யாரெல்லாம் இந்த காட்சிக்காக வெயிட் பண்றீங்க, யாரெல்லாம் இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.